திருமாவளவன் அவர்கள் பாஜக பெற்றெடுத்த இரண்டு குழந்தைகள் தவெக நாம் தமிழர் சொல்லியிருந்தாரு.
ஆர்எஸ்எஸ் என்கிற கிழவிக்கு ரெண்டு குழந்தை பிறக்கிறது அபூர்வம். எங்களை சீமானோடு ஒப்பிடுவது அழகில்லை.
உங்களை ஏன் சொல்றாரு நான் எடுத்துக்கிறேன்னா, திருப்பரங்குன்ற மாதிரியான ஒரு இஷ்யூ இருக்கு. மதக்கலவரத்தை தூண்ட நினைக்கும் பொழுது விஜய் ஏன் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்கிறாரு?
சனாதனத்தை இன்னையும் கால் ஊன்றி வைத்துக் கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ் கும்பல். அதுக்கு தூபம் போட்டு தீபம் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள் திமுக. ரெண்டு பேரும் மிகப்பெரிய கம்பெனி விழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பாஜகவுக்கு அதுல என்ன லாபம்?
பாஜக கட்சியை வளர்க்கணும், திமுகவுக்கு இஸ்லாமியர்கள் வாக்கு வரணும். ஆர்எஸ்எஸ் மூத்த உறுப்பினர் ஹெச் ராஜா சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியது. குஜராத் கலவரம் நடக்கும்போது ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்தாங்க. கருணாநிதி உடம்புறப்பே உளுந்தம்பருப்பேன்னு கடிதம் எழுதிக்கிட்டு தானே இருந்தார். ரெண்டு பேரும் ரகசிய கூட்டணி. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, அதை அசைத்து காட்டுகிற பெருமை எங்களுக்கு இருக்குன்னு அவங்க நம்புறாங்க. திமுக வந்து தீய சக்தின்னு ஓராயிரம் முறை நாங்கள் பேசுவோம். பாரதிய ஜனதாவை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இல்லாத ஒரு இடத்த நிரப்புறதுக்கு நாங்கள்
இல்ல, நான்கு எம்எல்ஏ வச்சிருக்காங்க.
இருக்கட்டும், அது கூட்டணியில் தானே வச்சுருக்காங்க.
கூட்டணியில இருக்கட்டும் சார், சட்டத்தின் அடிப்படையில மக்கள் முன்னிலையில அவங்க எம்எல்ஏக்கள் தானே அந்த கட்சியை சேர்ந்தவங்க.
பெரியாரை பற்றி பேசுகிறவர்கள் ஏமாற்று பேர்வழிகள், திருநிதி தின்றவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள். பாரதியை அவர்கள் போற்றுகிற காலம் தொடங்கிவிடும். பாரதிதாசனை தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு வெறுப்பார்கள்.
ஆரோரூட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் திரு mugil veerappan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறமாக தொடர்ச்சியா தவெகவுக்கும் திமுகவுக்கு தான் போட்டிங்கிற நரேட்டிவ் அதை வந்து செட் பண்ணிட்டே இருக்கு. ஆனா ஒரு பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு அரசியல் சண்டை யாருக்கு யாருக்கும் நடக்குதுன்னா சீமான் விசஸ் விஜய் நடந்துட்டு இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் சீமான் அவர்கள் பெயரை குறிப்பிட்டு இது வரைக்கும் எங்கேயும் ஒரு ஆதரவோ எதிர்ப்போ பதிவு செய்யவே இல்லை. ஆனா தொடர்ச்சியா சீமான் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும் விஜய் அவர்கள் பற்றி விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, தாவேக்கானுடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய பெரியாரை சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக நீங்க உங்களுக்கு தெரியும், ஈரோடு கிழக்கு தேர்தலப்ப பெரியார் தொடர்பாக ஒரு விஷயத்தை வச்சு சீமான் அவர்கள் விமர்சனம் செஞ்சார். அப்போ கூட தாவேக்கால இருந்து நான் வந்து ஒரு அறிக்கையாவது எதிர்பார்த்தேன், எங்களுடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடியவர்கள் மீது சீமான் ஏன் அவதூறு பரப்புகிறார் அப்படிங்கிற மாதிரியான அறிக்கை வரும்னு எதிர்பார்த்தா நான் வரல, ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. இப்பவும் உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்னுடைய துணை அமைப்பு விஜில் அமைப்பு போட்ட ஒரு மேடையில போய் பாரதியாரை புகழ்ந்து பேசுகிறேன் என்கிற பேர்ல பாரதியாருக்கு எதிராக பெரியாரை நிறுத்தக்கூடிய அந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து சீமான் பேசுறாரு. அது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. திராவிட இயக்கத்துக்கும் நாம் தமிழருக்கும் எவ்வளவு பெரிய சண்டை போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்பவும் தவெக தரப்புல இருந்து ஒரு அமைதி காக்கிறது மாதிரி இருக்கு இல்லையா? எனக்கு
தகுதியற்றவர்களை பற்றி நாங்கள் பேச வேண்டுமா? நீங்கள் கேட்ட கேள்வி எப்படி இருக்குது? எந்த தகுதியும் இல்லாதவர்களை பற்றி எங்கள் தலைவர் பேச மாட்டார். களத்திலே இல்லாதவர்களை பற்றியும் பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. பெரியாரை பற்றி பேசுகிறவர்கள் சூரியனை கைகளால் மறைத்து விட முடியாது. ஆகையால் பெரியார் என்பவர் எங்களுக்கு மிகப்பெரிய வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை எவராலும் தொட்டு விட முடியாது.
இது போன்ற தற்குறி கூட்டங்கள், ஏமாற்று பேர்வழிகள், திருநிதி தின்றவர்களெல்லாம் பேசுகிறார்கள் என்றால் பயத்தில் உளறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பறைசாற்றுகிறது.
என்ன பயம்? எதனால உளர்றாங்க அவங்க?
தமிழக வெற்றி கழகத்தின் முன்னோடி இயக்கமாக இருந்த விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய தொண்டர்களும் இளைஞர் கூட்டமும் யாருக்கு வாக்களிப்பது என்கிற அடிப்படையில் இருபெரும் கட்சிகள் போட்டியிடுகிறது, இருவருமே கொள்ளைவாதிகள் தான் என்பதை முடிவெடுத்துவிட்டு புதிதாக வருகிறவரை நாம் ஆதரிக்க வேண்டும், நம் தலைவர் வருகிறவரை என்ற அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர்களும் தளபதி தலைவர் விஜய் அவர்களின் மக்களின் மன்றம் சார்பாகவும் வாக்களித்த வாக்குகள் தான் எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகள் அந்த கட்சிக்கு. ஆக இன்றைக்கி அவர்கள் பதறுவதற்கு காரணமே அதுதான்.
இல்லை, அவங்க எங்களுக்கு வரக்கூடியது தமிழ் தேசியம்ங்கிற கொள்கைக்காக வரக்கூடிய வாக்கு. மேதகு பிரபாகரன்
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் அவர் தலைவர் பேரை பயன்படுத்துவதற்கு தகுதி இல்லாதவர்களை பற்றி திருப்பி திருப்பி நீங்கள் கேட்க வேணாம். ஏன்னா தலைவனுக்காக எந்த தியாகம் செய்யாதவர்கள், தமிழீழத்திற்காக எதையும் செய்ய துணிவில்லாதவர்கள், ஏதோ இங்கே அவர்கள் படத்தை போட்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தலைவரின் படம் போட்ட வியாபார கூட்டமாகத்தான் அவர்களை நான் பார்க்கிறேன்.
தொடர்ச்சியாக பெரியாரை பற்றி விமர்சிச்சுட்டே இருக்காங்க. உங்களுடைய கொள்கை தலைவர், நீங்க ஒரு தடவையா ரிட்டாலியேட் பண்ணணும்.
நான் தான் சொல்லிட்டேனே, கதிரவனை கைகளால் மறைத்து விட முடியாது. யாரோ கத்துறாங்கன்னா கதறுங்க,
இப்போ விஜயை பத்தி பேசுறது வேற, அதுக்கு நீங்க நிறைய காரணங்கள் சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி அவங்களுடைய ஓட் பேங்க்ல ஒரு ஸ்ட்ராங்கான பேசிஸா எங்களுடைய கட்சியினுடைய இன்றைய வாக்காளர்கள் இருந்திருக்கிறாங்க, அந்த வாக்குகள்லாம் போயிருங்கிறதுனால அவர் விமர்சிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஒரு வாதத்துக்கு என்னால் ஏற்றுக்கிற முடியுது. இப்போ பெரியார் அப்படிங்கிற ஒரு தலைவரை, மறைந்த தலைவரை தமிழ்நாட்டினுடைய மக்கள் பலர் வந்து தந்தைன்னு இன்றளவும் போற்றக்கூடிய ஒரு தலைவரை ஏன் அவர் தொடர்ச்சியாக அப்படி தாக்கிக்கிட்டே இருக்கிறார் நீங்க நினைக்கிறீங்க?
அப்போ தானே காசு வாங்க முடியும்.
யாருக்கிட்ட?
பெரியாரை பிடிக்காதவர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். பாரதியை அவர்கள் போற்றுகிற காலம் தொடங்கியிருக்கிறது. பாரதிதாசனை தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு வெறுப்பார்கள். எவ்வளவு தற்குறிகள் என்பதை தமிழ்நாடு உணர்ந்து கொண்டிருக்கிறது. பெரியாரை பற்றி பேசினால்தான் பணம் வருகிறது என்றால் பேசட்டும். அதன் மூலமாக பெரியார் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. பெரியாரை வைத்து பணம் சம்பாதிப்பதில் இப்போ குறியாக இருக்கிறார்கள். இப்போ தேர்தல் களம் வந்திருக்கிறது. அதிலே வந்து அறுவடை செய்வதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி சேருவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, அது தொடர்பான விவாதங்கள் இதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் நடந்துச்சு. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த உடனே நடந்துச்சு. ஏன்னா இவருடைய பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து சொல்றது, அவர் பிறந்த நாளுக்கு இவர் வாழ்த்து சொல்றது, ஒரு நல்ல நட்பாக ஒரு அண்ணன் தம்பி போல இருந்தாங்க. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவருடைய கருத்துக்கள்ல இருந்து, அதாவது விஜய் அவர்களுடைய அரசியல் செயல்பாடு, அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடுல திருமாவளவன் அவர்கள் நான் கொஞ்சம் கொஞ்சமா முரண்படுறேன் அப்படின்னு சில வாதங்களை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கே தெரியும், பாஜக பெற்றெடுத்த இரண்டு குழந்தைகள், ஒன்று தவெக, இன்னொன்று நாம் தமிழர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அண்ணனை நாங்கள் வெறுக்கவில்லை.
இன்னைக்கும்
இன்றைக்கும் அண்ணன் அண்ணன் தான்.
அண்ணன் கொள்கை மாறி செல்கிறாரோ என்கிற கோபம் எங்களுக்கு இருந்தாலும் அண்ணன் மீண்டும் வருவார், மீண்டு வருவார் என்பது எங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. அண்ணன் வந்து ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தது என்பது தவறாக சொல்லிவிட்டார். ஏனென்றால் நூற்றி இருபது வயது சாக போகிற கிழவிக்கு குழந்தை பிறக்காது. அது ஆர்எஸ்எஸ் என்கிற கிழவிக்கு ரெண்டு குழந்தை பிறக்கிறது அபூர்வம். அதில் வந்து அவர் எங்களை எங்கள் தலைவர் கொண்ட அந்த சீமானோடு ஒப்பிடுவது அழகல்ல.
ஆனா அவரு பாஜக ஆர்எஸ்எஸோட தான் இருக்காருன்னு நீங்க நம்புறீங்க சீமான் அவர்கள்?
ஆமாம், அது அதில் நாங்கள் நூறு சதவீதம் நாங்கள் நம்பிக்கிட்டோம்.
ஓகே, எங்களை அதுல சேர்க்காதீங்கிறீங்க. ஏன் சொல்றாங்கன்னு வச்சிருவோம். ஒரு ஒரு விமர்சனம் உங்களை நோக்கி திருமாவளவன் அவர்கள் வைத்து விட்டார். இந்த விமர்சனத்தை எப்படி எங்களை பார்த்து சொல்லலாம் சொல்லலாம் அப்படின்னு ஒரு எதிர்கருத்து வைக்கிறதுலையோ திட்டுறதுலையோ மட்டும் இல்லை, ஏன் சொன்னாரு அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். இப்போ அவங்க கட்சியை சார்ந்தவங்களோ திருமாவளவன் அவர்களோ அடுத்தடுத்த மேடைகள்ல அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. இப்போ திருப்பரங்குன்றம் மாதிரியான,
நாங்கள் சொல்லுகிற நாங்கள் சொல்லுகிற விடயத்திற்கு அண்ணன் விளக்கம் கொடுக்கல. அது அந்த அந்த நாம் தமிழர் கட்சி சொன்ன இதுக்கு அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு.
சரி ஓகே, நான் உங்களை ஏன் சொல்றாருன்னு நான் எடுத்துக்கிறேன்னா, இப்போ திருப்பரங்குன்றம் மாதிரியான ஒரு இஷ்யூ இருக்கு, அது தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளாக மாறுது. நீங்களே பல இடங்கள்ல பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ் வந்து ஆஹ் எவ்வளோ கொடூரமா ஒரு விஷயத்துல இறங்குவாங்க, மத கலவரங்களை எவ்வளோ பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் நீங்களும் சொல் சொல்லியிருக்கீங்க நிறைய இடங்கள்ல. ஸோ அப்போ அந்த புள்ளியிலேருந்து அவர் சொல்றாரு, அப்படி ஒரு விஷயத்த மறுபடியும் தமிழ்நாட்டில் ஒரு மத கலவரத்தை தூண்ட நினைக்கும் பொழுது விஜய் ஏன் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்கிறாருன்னு கேட்க.
இல்லை, அண்ணன் இப்போவும் புரியலை. மேலே தமிழர்கள் தீபம் ஏற்றி விட்டார்கள், அது முடிஞ்சிருச்சு. கீழே வந்து தூண்டி விடுகிற நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறது திமுக. அதில் ஆர்எஸ்எஸ் பஸ்ரங்கதள் போன்ற அமைப்புகள் வந்து அது ஏதோ நாங்கள் ஒன்று பண்ணுறோம், நீங்கள் அடக்கிற மாதிரி அடக்குங்கன்னு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு காம்பர்மிஷன் போய் தான் அந்த பிரச்சனை. அதனால தான் எங்கள் தலைவரோ நாங்களும் அதை பற்றி பேச விரும்பலை. ஏன்னா தமிழர்கள் தீபம் ஏற்றி முடிச்சு விட்டாங்க. கீழே வந்து நடிக்கிறார்கள், ஆக்ஷன் பக்காவாக இருக்குது. அதனால் ஆர்எஸ்எஸ்னுடைய மூத்த குழந்தையாக இருக்கிற திமுகவிற்கும் ஆர்எஸ்எஸ்காரர்களுக்குமே ஒரு பெரிய உடன்பாடு இருக்குது இந்த விஷயத்தில். அதனால் நாங்கள் வாய் திறக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி இது ஒரு ட்ராமாவாக இருந்துச்சுன்னா, இப்போ இந்த ட்ராமா மூலமா திமுகவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு மைலேஜ் இருக்கு. இப்போ பாஜகவுக்கு எதிராக அவங்க தான் இருக்காங்க அப்படின்னு பாஜக எதிர்ப்பு வாக்குகள் போகும் சொல்றேன், சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாஜகவுக்கு அதுல என்ன லாபம்? தனக்கு லாபமே இல்லாம தனக்கு தமிழ்நாட்டுல கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடுக்கு ஏன் பாஜக திமுக கூட டீலிங் போடணும்? என்ன மைலேஜ் இருக்கு?
அவங்களுக்கு தேவை நீ யா நீ எப்படி வேணாலும் இரு, நீயே ஆட்சிக்கு வந்துரு. ஆனால் சனாதனத்தை மட்டும் நாங்கள் ஒழிக்க மாட்டோம். சனாதனத்தை இன்னைக்கும் கால் ஊன்றி வைத்து கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ் கும்பல். அதுக்கு தூபம் போட்டு தீபம் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள் திமுக. ஆகையால் ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய கம்பெனி விழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
எக்ஸாக்டா இந்த இஷ்யூல ஒரு டிராமா போடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, ரெண்டு பேரும் திருப்பரங்குன்ற இஷ்யூல இவங்க ஒன்று சொல்றாங்க, திமுக அதை எதிர்க்கிறாங்க. இது ரெண்டு பேருக்கும் ஒரு டிராமா போடுறாங்கிறீங்க. இந்த டிராமாவால திமுகவுக்கு என்ன லாபம், அதிமுக பாஜகவுக்கு என்ன லாபம்னு கேட்கறேன் நான்.
திமுகவிற்கு இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் வந்துடும்.
ஓகே, என்னால் புரிஞ்சுக்க முடியுது. பாஜகக்கு என்ன லாபம்? பாஜகக்கு இது மூலமா தமிழ்நாட்டில் கெட்ட பெயர் தான் கிடைக்குது.
அது அது அவங்க இன்னும் புரிஞ்சுக்கல. இன்னொன்று என்னென்னா, தமிழ்நாட்டில் அவங்க இல்லையே, அவங்க ஏன் தப்பாக நினைக்கிறாங்கன்னு.
இல்லை, இப்போ எதுக்காக இந்த டிராமா போடுறாங்கன்னு கேட்க
கட்சியை வளர்க்கணும்ல, பாஜக கட்சியை வளர்க்கணும், திமுகவுக்கு இஸ்லாமியர்கள் வாக்கு வரணும். ரெண்டு பேரும் கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நல்லா ஆடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் தமிழர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எல்லாரும் விஜய் பக்கம் தான் வாக்களிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. அதனால தான் அறிக்கை கொடுக்கல.
விசிகா தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, திமுக தீய சக்தி தீய சக்தி அப்படின்னு முழங்க முடியுது விஜயால, பாஜக என்ன சக்தின்னு கேட்குறாங்க.
திமுக வந்து தீய சக்தின்னு ஓராயிரம் முறை எங்களுக்கு வந்து உருவாக்க முடியும், நாங்கள் பேசுவோம். பாரதிய ஜனதாவை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இல்லாத ஒரு இடத்த நிரப்புறதுக்கு நாங்கள் விரும்பலை. அப்படி அவங்க இருந்தாங்கன்னா அவர்கள் வந்து தீய தீய சக்தி இருக்கட்டும், அது கூட்டணியில் தானே வச்சுருந்தாங்க.
இல்லை, நான்கு எம்எல்ஏ வச்சிருக்காங்க.
தனியாக நின்று பாருங்க, ஒரு சதவீதம் ஓட்டு வருதான்.
அடுத்த முறை நாங்கள் பத்து சீட்டுல இருந்து பன்னெண்டு சீட்டு கேட்க போறோங்கிறாங்க.
கூட்டணி வச்சு
கூட்டணியில் இருக்கட்டும் சார், சட்டத்தின் அடிப்படையில மக்கள் முன்னிலையில அவங்க எம்எல்ஏக்கள் தானே அந்த கட்சியை சேர்ந்து மத்தியில ஆட்சியில இருக்காங்க.
இருக்கட்டும், என்ன ஓட் பேங்க. ஏங்க நடிகர் கருணாசன் ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு ஒரு ஊ ஒரு ஒரு தொகுதியில் நூறு ஓட்டு தேருமா? தேராது. அவரும் இல்லை இல்லை அவரையும் எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்துருக்கல கூட்டணி கட்சி.
இப்போ ஒரு எம்எல்ஏ இல்ல, முன்னாடி இருந்தார். ம் இல்ல, அப்படி பாஜகங்கிற ஒரு மத்தியில ஆட்சியில இருக்கக்கூடிய இந்தியாவை ஆளுகிற கட்சியை ஜஸ்ட் லைக் that அப்படி எடுத்து,
அப்படித்தான் இதை பார்க்கணும். தமிழ்நாட்டில் ஆள முடியாதுல்ல. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நான் சொல்கிறேன், திமுக தான் அவங்கள கால் ஊன்ற வச்சது. ஆர்எஸ்எஸ்னுடைய மூத்த உறுப்பினர் ஹச் ராஜாவை வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியது யார்?
ஆனா முத முதல்ல கூட்டணி வச்சது அதிமுக தான், திமுக இல்லை.
இல்லை, அதிமுக வச்சுருந்தாலும் திமுக தானே அங்கீகாரத்தை கொடுக்குது. அதை நீங்கள் பார்க்கணும்ல. நீங்கள் தானே சொல்கிறீங்க அங்கீகாரம் அங்கீகாரம்னு நீங்கள் சொல்றீங்க. தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் பெற்ற கட்சி பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு காரணமே திமுக.
இப்படி அன்னைக்கே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றிட்டாங்க, இணைஞ்சிட்டாங்கன்னா இன்னைக்கே மறுபடியும் பாஜக திமுகவே எந்நேரமும் எதிர்த்து
அதுதான் நாடகம், அதுதான் நாடகம்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் குஜராத் கலவரம் நடக்கும்போது ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்தாங்க. கருணாநிதி உடம்புறப்பே உளுந்தம்பருப்பேன்னு கடிதம் எழுதிக்கிட்டு தானே இருந்தார். அப்போ அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ரெண்டு பேரும் ரகசிய கூட்டணி, ரெண்டு பேரும் வந்து ஒரு அஜெண்டாவை உருவாக்குறாங்க. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, அதை அசைத்து காட்டுகிற பெருமை எங்களுக்கு இருக்குன்னு அவங்க நம்புகிறாங்க.
பாஜக நம்புறாங்க.
ஆமாம், எங்களை தொட முடியாதுல்ல.
ஆனா அவங்கள தீய சக்தின்னு சொல்ல முடியும் தானே உங்களால?
தீய தீய சக்தி, மோசமான தீய சக்தி பாஜக. ஆக இல்லாதவர்களை பற்றி நாங்கள் இங்கே போய் ஒரு விளம்பரம் தேட கொடுக்க கொடுக்கக்கூடாதுங்கிறதான் நாங்கள் விரும்புகிறோம். இல்லாதவர்களை பற்றி பேசி பிரயோசனம் இல்லை, இருக்கிறவங்களை பற்றி அசைத்து பார்க்க வேண்டும்.
அவர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியிலேருந்து இன்னொரு முக்கியமான விமர்சனம் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, பாஜக எதிர்ப்பு மட்டும் இல்லை, காங்கிரஸ் எதிர்ப்பும் தவெக கிட்ட இல்லவே இல்லை. எல்லா கட்சிக்கும் ஒரு லேபிள் வைக்கிறாங்க. சீமானா அவர் அவ்வளோதான், அவர்கிட்ட எட்டு பர்சன்ட் ஓட்டு தான் இருந்துச்சு, எங்ககிட்ட இருந்த ஓட்டெல்லாம் இனிமேல் அவருக்கு போகாது, இங்கே தான் வரும் அப்படின்னு எங்களை தள்ளி விட்டுறீங்க. ஓகே, திமுகவை தீய சக்தின்றீங்க, அதிமுக பற்றியும் பேசுறதே இல்லை, காங்கிரஸோட கூட்டணி வைக்க தொடர்ச்சியாக முயல்கிறது தவெக அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எங்கள் இனத்தை கொன்று குவித்த காங்கிரஸோடு எப்படி விஜய் கூட்டணி வைக்கலாம்ங்கிற கேள்வி கேட்குறாங்க.
அந்த பிற்போக்குவாதிகளுக்கு நான் சொல்கிறேன், தலைவரை தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு பயிற்சி கொடுத்த மாபெரும் ஒரு தாயாக விளங்கியவர் அன்னை இந்திரா காந்தி அம்மையார். அதை பற்றி பேச சொல்கிறேன்.
ராஜீவ்காந்தி பிரச்சனையில் அவர் செய்த விடயங்களில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நாங்கள் இந்திரா காந்தியினுடைய பார்வையில் ராகுல் காந்தியையோ அல்லது பிரியங்கா காந்தியோ பார்க்க விரும்புகிறோம். ஆகையால் அவங்க ராஜீவ்காந்தி விடயத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அந்த பார்வை இல்லை. நாங்கள் அரசியலை அப்படி பார்த்தோமே ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை நாங்கள் வந்து வழிகாட்டுதல் தலைவராக வைத்திருக்கிறோம். அவர் எங்கள் தலைவரை பெற் நான் பெற்றெடுக்காத பிள்ளைன்னு சொன்னார். அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் தமிழ் தேசிய தளத்தில் போராடிய மாபெரும் மகத்தான தலைவர் தமிழரசனை அவரது ஆட்சி காலத்தில் தான் வந்து மக்களால் அடித்து கொல்லப்படுகிற ஒரு நிகழ்வை போல உருவாக்கி படுகொலை செய்தார்கள்.
அது உருவாக்கப்பட்டது தான் நம்புறீங்க?
ஆமாம், நம்புகிறேன். அப்போ எம்ஜிஆரை நாங்கள் ரெண்டு கோணத்தில் பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். அரசியல் என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆக காங்கிரஸ் பேர் இயக்கத்தை நாங்கள் வசைப்பட வேண்டிய இடத்தில் இல்லை. ஏன்னா நாங்கள் அந்த கொள்கை ரீதியாக பார்க்குற போது அந்த தாய் எங்கள் ஈழத்தை அங்கீகரித்தார். அதனால் நாங்கள் பேச மாட்டோம். காங்கிரஸ் வந்து எங்களோட கூட்டணி சேருங்கிற கனவெல்லாம் எங்களுக்கு இல்லை.
ஏன்னா காங்கிரஸ் தலைவர்களும் உங்களை ஆதரிச்சு சில இடங்கள்ல பேசுறாங்க, திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள் பேசுறாங்க.
இல்லை, அவர் ஏன் திருச்சி வேலுச்சாமி பேசுகிறாருன்னா அவருக்கு அந்த தமிழ் உணர்வு, தமிழீழ உணர்வு ஆழமாக பதிஞ்சு கிடக்கிறதுனால அவர் பேசுகிறார்.
அதனால கேட்கிறேன் நான்.
அவர் பேசக்கூடிய நபர், பேச வேண்டும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். ஒன்று. ரெண்டாவது இன்னொரு செய்தி உங்களுக்கு என்னென்னா, காங்கிரஸ் தவெக கூட்டணி அப்படிங்கிறத நாங்கள் முடிவு நான் முடிவு பண்ண முடியாது. அது தலைமை முடிவு பண்ணும்.
தலைமை நினைக்கிறத உங்களால கொஞ்சம் சென்ஸ் பண்ண முடியும்ல, அதனால கேட்கிறேன்.
இல்லை இல்லை, அது இப்போ சொல்வதற்கு இல்லை. தலைமை முடிவு பண்ணி சொல்லும் போது உங்களுக்கு அறிக்கையாகவே வரும்.
கூட்டணிக்காக காத்திருக்கவில்லை, இயற்கையாக அமைந்தால் தடுக்கப் போவதும் இல்லை.
இல்லை, அது எப்படி நாங்கள் த வேண்டான்னு சொல்ல முடியாதுல்ல. வர்றவங்கள எங்கள் வீட்டுக்கு வர்றவங்கள சாப்பாடு தர முடியாது, தண்ணியும் கொடுக்க முடியாது, வெளியில் போகணுன்னு சொல்ல மாட்டோம்ல. இது நாங்கள் தமிழர்கள் நிறைந்த கூட்டம். அதனால் வாடிய பயிரை கண்டபோது மனமாடியதுன்னு சொன்ன வள்ளலார் பரம்பரையில் வந்த கூட்டம் நாங்கள். வருகிறவர்களுக்கு சாப்பாடு, தண்ணி போதுமா, உறங்குவதற்கு இடம் வேணுமா, உறங்குங்க. எங்களை பார்த்து ஏதாவது கற்றுக்கிறீங்களா, கற்றுக்குங்க. ஏன்னா ஒரு கோடிக்கு மேல் இளைஞர்களை மட்டுமே உறுப்பினர்களாக வைத்திருக்கிற மாபெரும் இயக்கம் தமிழக வெற்றி கழகம். அடுத்த மாதம் அது கூடிரும். ஏன்னா இப்போ அடுத்த சுற்றுப்பயணம் இருக்குல்ல, முக்கியமான விஷயம். அதை தான் நம்புறதுக்கு நீங்கள் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. எங்களை தேடி வருகிறவர்கள், எங்கள் தலைவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிறவர்களை நாங்கள் வரவேற்போம்.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.